வணக்கம், நான் வினய்கார்டன் கௌரி. எம்ஜி கிச்சனில் சுகர் குறைப்பதற்கான டயட் மெனுவில் 30 நாளும் டயட் மெனு போட்டுட்டு அதுக்கப்புறமா சுகர் டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டும் உங்களுக்கு காமிச்சு வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கி சிறுதானியங்களை வச்சு இட்லி ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த சிறுதானிய மாவை நான் சொன்ன அளவுகளில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 6 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி அளக்கிறதுக்கு அகலமான ஒரு பாத்திரமும் ஒரு டம்ளரும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம 10 வகையான அரிசி சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்த்தது கருப்பு கவுனி அரிசி, இரண்டாவது அரிசி சிவப்பு அரிசி, புட்டு செய்கிறோம்ல அந்த அரிசி, மூன்றாவது அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி, நாலாவது அரிசி பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசின்னு சொல்லக்கூடிய ப்ரௌன் ரைஸ், அஞ்சாவது அரிசி இட்லி அரிசி, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த இட்லி அரிசி, ஆறாவதாக நம்ம சேர்க்க போகிறது திணை அரிசி, ஏழாவதாக சேர்க்க போகிற அரிசி வரகரிசி, எட்டாவதாக சேர்க்க போகிற அரிசி குதிரைவாலி அரிசி, ஒன்பதாவதாக சேர்க்க போகிற அரிசி சாமை அரிசி, பத்தாவதாக சேர்க்க போகிற அரிசி பார்லி அரிசி. இந்த பார்லி அரிசிலையும் நல்ல நார் சத்தெல்லாம் இருக்குது, சுகருக்கு ரொம்ப நல்லது, அதனால் சேர்த்துருக்கேன். இந்த 10 விதமான அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக இருக்கும். அதே சமயம் இதில் ரொம்ப அழுக்கும் இருக்கும். அதனால் ஒரு 10 முறையாவது நல்லா கழுவணும். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரமும் அரிசி அளந்து அதே டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம 3.5 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்க்கணும். நான் பார்த்திங்கன்னா 2.5 டம்ளர் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்தும் 1 டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்தும் சேர்க்குறேன். உங்களுக்கு கருப்பு உளுந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்தே மொத்தமாக 3.5 டம்ளர் சேர்த்துக்கோங்க. உளுந்தோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக அரைக்கிறத விட நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு அதிகமாக சேர்த்துருக்கேன். 4 டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். 10 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இந்த மாவு மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால தான் கொஞ்சம் உளுந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். இதுக்கு வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். நம்ம டம்ளர்லேயே அளந்திங்கன்னா 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சேர்த்த அரிசி எல்லாமே நல்லா சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நைட்டில் ஊற வச்சிங்கன்னா தான் நமக்கு இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஊற வைக்க தேவையில்லை, நம்ம அளந்து எடுத்து உடனே கழுவி உடனே காய வச்சிடலாம். இப்போ இதையும் ஒரு 2-3 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா வெள்ளையாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெயிலில் காய வச்சிடலாம். இப்போ மாடியில் பார்த்திங்கன்னா ஒரு பாய் போட்டு அது மேலே ஒரு துணியை விரித்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த அரிசியை போட்டு காய வச்சுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா 2 நாள் நல்லா காயணும். அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் ஒரு துணியை போட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம கழுவி காய வச்ச அரிசி நல்லா 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் டப்பாவில் சுத்தம் பண்ணி கொட்டி வச்சுருக்கிறேன். அரிசி இந்த மாதிரி எடுத்து நொறுக்குனிங்கன்னா நொறுங்கணும். உங்களுக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தால் 3 நாள் கூட காய வச்சுக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி நல்லா காஞ்சிடுச்சு. இதையும் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கிறேன். உளுந்தும் அரிசியும் தனித்தனியாக தான் நம்ம அரைக்கணும், ஒன்றா அரைக்கக்கூடாது. உளுந்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிஷினில் ஏதாவது முன்னாடியே கோதுமை அரைச்சிருப்பாங்க. அதனால் மிஷினை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பச்சரிசியை கழுவி காய வச்சு வச்சுருக்கிறேன். முதல்ல இந்த பச்சரிசியை கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருட்களை அரைச்சோம்னா நம்மளோட பொருட்கள் தரம் மாறாமல் எந்த கலப்படமும் இல்லாமல் சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ பார்த்திங்கன்னா மிஷினில் கொடுத்து அரிசியும் உளுத்தம் பருப்பும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும், ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கும். உளுத்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். மைதா மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த 2 மாவையும் தனித்தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சிடணும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த மாதிரி தட்டில் வச்சிங்கன்னா நல்லா ஆறிடும். இப்போ உளுத்த மாவும் அரிசி மாவும் நல்லா ஆற வச்சுட்டு சலிச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம சலிச்சு எடுத்து வைக்கணும். இதில் அரைப்படாத குருணை ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு சல்லடையில் தங்கிடும். இப்போ பாருங்கள், நான் சலிச்சப்போ எவ்வளோ குருணை இருக்குது பாருங்கள். இதில் இந்த மாதிரி சலிச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா தேவைக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உளுத்த மாவும் அரிசி மாவும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். கலக்கிறது பார்த்திங்கன்னா அரிசி மாவும் உளுத்த மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்துக்கலாம். ஒரேடியாக போட்டிங்கன்னா சரியாக கலக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக உளுத்த மாவு சேர்த்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ அரிசி மாவும் உளுத்த மாவும் சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இதில் இருந்து ஒரு 4 கப்பு அளவுக்கு மாவு எடுத்து கரைச்சி வைக்கலாம். காலையில் இட்லி ஊற்றினா எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக. இந்த 4 கப்பு மாவு பார்த்திங்கன்னா 4 பேர் இருக்கிறவங்களுக்கு 2 வேளைக்கு கரெக்டாக இருக்கும், நைட்டுக்கும் காலையிலைக்கும். 4 கப்பு மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து 4 கப்பு அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா முதல்ல கரைச்சிக்கலாம். முதலையே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும். அதனால் 4 கப்பு மாவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா வேணால் இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கரைச்சதுக்கப்புறம் கெட்டியாக இருக்குது. இன்னொரு 1/2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். மீதி இருக்கிற இட்லி மாவை இந்த மாதிரி மூடி சைஸ்க்கு ஒரு கவரை கட் பண்ணிவிட்டு அது போட்டு இந்த மாதிரி மூடி டைட்டாக வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வண்டு பூச்சி எதுவுமே வராது. நம்ம நைட்டு இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையில் நம்ம கிரைண்டரில் அரைச்சா எப்படி பொங்குமோ அந்த அளவுக்கு பொங்கி இருக்குது பாருங்கள்.
நம்ம மாவு கரைக்கும் போதே கொஞ்சம் கெட்டியாக தான் கரைச்சிருந்தோம். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவு இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பிளேட்டில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இட்லி ஊற்றிடலாம். இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லை, தோசை, ஆப்பம் எல்லாமே சூப்பராக செய்யலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கொதிக்குது. இப்போ இட்லி ஊற்றி வச்சுருக்கிறத இதில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ இட்லி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி பாருங்கள், சும்மா கேக்கு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இட்லியும் ஸ்பூனில் ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். இந்த சிறுதானிய இட்லி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் வாசனையாகவும் இருக்குது. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்து நம்ம கிரைண்டரில் அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இட்லி அந்தளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. நீங்களும் நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் இந்த மாதிரி மாவு அரைச்சி வீட்டில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 10 வகையான சிறுதானியங்களை வச்சு இட்லி பிரிமிக்ஸ் பவுடர் வீட்டில் எப்படி அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.